இப்போ உங்கள் மொபைல் இருக்க வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து வந்திருக்கும். ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா WhatsApp AI அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வாட்ஸ்அப் வந்து புதுசாக இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த WhatsApp AI வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, இதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம், ஒருவேளை உங்களுக்கு இந்த WhatsApp AI chat box வந்து வரலன்னா அதை வந்து எப்படி உங்களுடைய WhatsApp வந்து கொண்டு வர்றது அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு மேலே நீங்கள் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய்ட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து பீட்டா வெர்ஷனில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டீங்களன்னா உங்களுக்கு அந்த WhatsApp AI வந்து வந்துடும். வந்துட்டு பின்னாடி அந்த WhatsApp AI open பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேணும்னாலும் இந்த WhatsApp AI கிட்ட வந்து கேட்டுக்கலாம். இவங்களே இதில் வந்து கொடுத்துருக்காங்க ask Meta AI anything அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பெஸ்ட் மொபைல் அண்டர் 20K 2024 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதுக்கான பதில் வந்து உடனடியாகவே நமக்கு வந்து கிடைச்சிருச்சு. நீங்கள் எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்டாலுமே உங்களுக்கு உடனடியாக அதுக்கான பதில் வந்து கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 20Kல வந்து, அதாவது 20,000க்குள்ளே என்னென்ன மொபைல் வந்து நல்லா இருக்குது அப்படின்றதுக்கான ரிசல்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து how to make chicken biryani அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு போடுறேன். இப்போ அதுக்கான ரிசல்ட்டும் வந்துச்சு. எப்படி சிக்கன் பிரியாணி வந்து செய்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்றது எல்லாமே இந்த இடத்துல தெளிவாக வந்து கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ உங்கள் WhatsAppல் வந்து ஒரு டிபி பிடிக்கல, நீங்கள் ஏதோ ஒரு டிபி சேஞ்ச் பண்ண போகிறீங்க, அதுக்கு வந்து ஃபோட்டோ இல்லைனாலே உங்களால் இதில் ஃபோட்டோ வந்து ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். Create image 21 year old love failure அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் கொடுக்குறேன். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் எந்த ஃபோட்டோ வேணும்னாலையும் அதுக்கான டெக்ஸ்ட்டை மட்டும் அதில் கொடுத்தா போதும், அதுக்கான ஃபோட்டோவும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதை வந்து சேவ் பண்ணிவிட்டு உங்களுடைய WhatsAppல் இதை ப்ரொஃபைல் பிக்சராக வந்து வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த WhatsApp Meta use பண்ணி உங்களால் பல நல்ல விஷயத்தை வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது வந்து எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த Meta AI வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணி வரலன்னா இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி உங்களால் வந்து வாட்ஸ்அப் வந்து டவுன் பண்ணிக்க முடியும். அப்படி டவுன் பண்ண தெரிலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும், இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே இன்னொரு ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்கும், அதில் வந்து WhatsApp AI அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் வந்து டவுன் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த WhatsApp AI வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுன்னா உங்களுடைய பழைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு சாட் எல்லாமே பேக்கப் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பழைய சாட் ஹிஸ்ட்ரி எதுவுமே டெலீட் ஆகாது. ஸோ எடுத்துகிட்டு உங்களுடைய பழைய வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக நான் கொடுத்த அந்த வாட்ஸ்அப் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலிமா WhatsApp Meta AI வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நீங்கள் என்ன கொஸ்டின் வேணும்னாலையும் அதுக்கிட்ட வந்து கேட்டுக்க முடியும். அது வந்து கரெக்டான பதில் வந்து உங்களுக்கு சொல்லும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து மறந்துடாமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.